தாராபுரத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். தாராபுரத்தில் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெற்றது. தாராபுரம் பொள்ளாச்சி ரோடு ரவுண்டானா அருகே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இந்து மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் தலைமை தாங்கினார். பாஜக ஓபிசி அணி மாநில செயற்குழு உறுப்பினர் கொங்கு என் ரமேஷ், இளைஞர் அணி செயலாளர் யோகேஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்து மக்கள் கட்சி மாநில இளைஞர் அணி தலைவர் ஓம்கார் பாலாஜி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஊர்வலம் பொள்ளாச்சி ரோடு ரவுண்டானாவில் தொடங்கி கடைவீதி 5 முக்கு வழியாக அமராவதி ஆற்றை கடந்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு 17 சிலைகளும் தாராபுரம் அகஸ்திவாரர் திருக்கோவில் அருகே அமராவதி ஆற்றில் கரைக்கப்பட்டது. இதில் இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த சத்யராஜ், தேவா, செல்வராணி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.